ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி அத்தானி சேவல் சந்தையில் இருக்கோம். அத்தானி சேவல் சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான சேவல் சந்தைன்னு வைங்களேன். இது வந்து கோபி டு அந்தியூர் போகிற வழியில் அத்தானி சென்டர் பகுதியில் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா Sathi road, Sathi to Athani, Sathi to Anthiyur பார்த்தீங்கன்னாலும் இது வந்து மெயினில் ரீச் ஆகும்னு நினைக்கிறேங்க. இது வந்து ஒரு சிறிய அளவிலான சேவல் சந்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துக்கு இந்த சின்ன சின்ன சேவலுக்கு எடை கணக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியாபாரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டு சேவலில் வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்லேருந்து ஒரு பெரிய லெவல் வரைக்கும் சேவல் எடுக்கலாம். ஆனால் வந்து சேவல் வந்து சந்தை வந்து ரொம்ப சின்னதானுங்க, சின்னதாக. ஆனால் இருந்தாலும் எல்லா பொருளும் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு சேவல் வந்து நம்ம தேடி எடுத்து வாங்கிக்கலாம். சரி வாங்க, நம்ம உள்ளக்க போய் நம்ம வந்து இன்றைக்கி எடை கணக்கு எவ்வளோ, சேவல் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். கிலோ 600 கணக்கு போட்டு வாங்கிக்கிறீங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா? சரி, ரெண்டு சேவலுங்க. ஓகே.
என்ன பண்ற? கோழி நல்ல கோழி.
ஹலோ, இந்த வாரம் நம்மளால கிலோ என்ன ரேட் வருதுங்க உயிரோட?
600 வருது.
600 ரூவா.
600.
ஏன் இன்றைக்கி என்ன 600 ரூவா? என்ன ஸ்பெஷல்?
விசேஷம், பொங்கல் விசேஷம்.
பொங்கல் விசேஷம் காட்டி இந்த வாரம் சும்மா விட்டு சூடாக விற்கிது. சேவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அத்தானி சேவல் சந்தை கூட்டம் அதிகமாக தெரியுது. எல்லாம் கிலோ கணக்கு தான் அதிகமாக தெரியுது. கட்டு சேவலுக்கெல்லாம் கூட கூட்டம் கம்மி தான்.
எல்லாம் அதிகமாக கிராஸ் வந்துருக்கு, ஒரிஜினல் வரலைங்க.
கிராஸ் அதிகமாக வந்திருக்கு, ஒரிஜினல் அதிகமாக வரல.
அதனால் ஒரிஜினல் ரேட்டு ஜாஸ்தி.
அதனால் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கொஞ்சம் ரேட் அதிகம். அதே சமயம் விற்காமையும் கிடக்குது இல்லைங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் விற்றுரு விற்றுருங்க.
விற்றுருங்க, கொஞ்சம் நேரத்தில் விற்றுடலாம். நம்ம எவ்வளோ சேவல் கொண்டாந்தீங்க?
என்ன 10 உருப்படி கொண்டு வந்து 5 இருக்கு.
10 ரூபா கொண்டாந்தீங்க, 5 கொடுத்துட்டீங்க, ஒரு 5 இருக்குது. கிலோ 600 ரூவா சொல்கிறீங்க.
ஆமாம், ஒரிஜினல்.
ஆனால் ஒரிஜினல் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அதெல்லாம்
ஆனால் இந்த ஆடி மாதம் கோயில் பொங்கல் வைக்கிறதுக்கு சாமி இருக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக போகுது. இந்த டைமே தேவை.
இதுக்கு வாங்குவாங்க.
இந்த டைம் வேணும் உங்களை கேட்டால் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ம், கூப்பிடுங்க.
சேவலில் மட்டும் இருக்குது, சின்ன சின்ன சேவல் வேணும் முடிச்சுக்கலாம். நம்ம என்ன ரேட்னா வருது நம்மகிட்ட? நம்மகிட்ட 600 போட்ட கோழி எடுக்கலாமா?
600 ரூவா.
ஒரிஜினல் கோழி
இல்லை, கடைக்கில் வந்து 620 ரூபா, 650 ரூபா.
6. ஓகே, ரைட். இங்கே வந்து கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
நம்ம பேருங்க செல்வம்.
செல்வம்.
கான்டாக்ட் நம்பருங்க 97 50 46 47 88.
97 50 46 47 88.
இப்போ இது மாதிரி கோழிகள் 1 2 வேணும் நமக்கு வந்து ஒரு ஒரிஜினல் வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே. இதோ நம்ம எப்படின்னா விலை எப்படின்னா ரேட்டுங்க?
500, 550, 600.
500லேருந்து 600 வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது இன்றைக்கி. Okay, right. இந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 500 to 600 வரைக்கும் நம்மகிட்ட சேவல் வச்சிருக்கோம். அப்படி சைஸை பொறுத்து விலை. கொஞ்சம் சிறுசாக இருந்தால் 500க்குள்ளே பண்ணலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 550, 600 அப்படி அந்த ரேட்டு மாற்றி மாற்றி எடுக்கலாம். இந்த என்ன ரேட்டுன்னு சொல்கிறீங்க சேவலை?
இன்னும் 200 300 சொல்லுதுங்க.
2 300 சொல்லுது. ஓகேங்க. என்ன விலை என்ன கொடுக்கலாங்க?
நீங்கள் கேட்டீங்கன்னா சரி.
ஓ, கேட்கறத பொறுத்து அனுசரித்து கொடுத்துக்கலாம். வெயிட் எவ்வளோ? ஒரு 3 கிலோ வருமாண்ணா?
2800 வருங்க.
2 800. ஓகேங்க. 2 கிலோ 800 கிராம். விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
2 300 சொல்லுங்க.
2 300. ஓகேங்க. ஒரு நல்லா அருமையான டைப். அண்ணா, இப்போ இது மாதிரி சேவல் மட்டும் நிறையா இருக்காண்ணா?
ஆ, நிறையா இருக்கு.
நம்ம ஊருங்கண்ணா தோப்பூர்.
தோப்பூருங்க.
தோப்பூரில் எங்கேங்க?
தோப்பூர் குண்டுகாலம்பா.
குண்டு காலம்பரம்.
குண்டு வேலம்பாளையம். ஓகேங்க. நம்ம சேவல் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ
நம்ம கான்டாக்ட் நம்பர்னா
வேற
97 97 88 36
97 88 36 எவ்வளோ 78 41.
78 41.
இந்த நம்பர் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வீட்டில் சேவல் நிறைய இருக்குது. அதாவது என்ன கட்டு பழக்கம் இல்லைன்னா
நீட்டு வெட்டுறேன்.
ம் சரி.
சண்டை பழக்கம் இல்லை, நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் ரேட் போட்டு எடுத்து நம்ம பழகிக்கலாம். Okay right. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் கொடுக்கலாம் இல்லைங்களா? ஓகேங்கண்ணா. சேவல் அருமையாக இருக்குதாண்ணா.
எப்படி தலை கம்மியாக வியாபாரம் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
பார்த்து ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா?
ஆமாங்க, நல்லா இருக்கிறேங்க.
பார்த்து ரொம்ப காலம் இன்றைக்கி வந்துருப்பீங்களா தெரியுது.
ஆமாங்க.
என்ன பட்டாசான ஒரு சேவல் கொண்டாந்துக்கிறீங்க? கீரி ஒன்று கருங்கீரி.
ஆ சரிங்க, கருங்கீரிங்க.
என்ன சைஸ்ண்ணா அது?
ஆமாங்க. இது 4 கிலோ வரும்.
4 கிலோ சைஸ் வரும்.
ஆமாங்க.
ஆனால் முரட்டாலாம் தெரியுதே.
ஆ
சண்டையில் எப்படின்னா மேல் பரவாயில்ல, அட்டகாசமான சண்டை.
சண்டை மேல் பறவைங்க, நல்லா இருக்கு, நல்லா சண்டை.
Okay right. எப்படி விலையில எப்படின்னு சொல்லுது?
ஆ 15 ரூபா சொல்கிறேங்க.
15 ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்க.
ஓகே ரைட்ண்ணா. சண்டையில் நல்லா அருமையான சண்டைங்க.
ஆ
கால் வந்து என்ன சார் வழக்காலும் கருப்பாண்ணா?
சார வழக்கால் கரிக்கால் சார வழக்காலில் கரும்பு போட்டுங்க.
கரும்பட்டுங்க. Okay right. எப்படி நான் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
ஒரு 10 ரூபா வந்தால் பட்டா எப்பவுமே தருவோம்.
10 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
15 ரூபா சொல்கிறோம், ஒரு 10னா கொடுத்துடலாம். ஆனால் அதுக்கேற்ற சண்டை இருக்குது.
சண்டை இருக்கு.
ஓகே ரைட்டா. நம்ம சேவை சண்டை நிறைய பார்த்துருக்கேன். சேவல் சட்டகதமாக சண்டையாக இருக்குது.
ஆமாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சண்டை இருக்குங்க. மோசமாக வராதுங்க.
அதுக்கேற்ற மாதிரி சண்டை இருக்குது, மோசம் போகாது.
ஆ போங்க.
ஓகே ரைட். அருமையாக இருக்குது சேவல். பார்க்க நல்லா லட்சணமாக சூப்பராக இருக்குண்ணா சேவலை.
ஆமாங்க. ஆ
11 ரூபாய்னு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
வெளியே சேல்ஸ் இருக்குங்களா இல்லை நம்மளுக்கு ஓன் யூஸ் மட்டும்?
வெளியில் நோ சேல்ஸுங்க, ஓன் யூஸ் தானுங்க.
எல்லாம் ஓன் யூஸ் மட்டும்தான். ஏதாவது 1 2 மட்டும் குறிப்பிட்ட ஆள் கொடுக்கலாம்.
ஏதோ 1 2 தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்போங்க. ஆ வெளியாளுக்கு
ஆனால் வெளியே ஆள் கிடையாது. சரி ரைட். அப்போ நம்ம கான்டாக்ட் நம்பருக்கே போடலாங்களா இல்லை வெளியே விற்பனை?
இல்லை வேணும் தெரியுங்க எல்லாத்துக்கும்.
Okay right.
ஆ
விற்பனை இல்லை, அதனால் வந்து ஏன் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகே ரைட்ண்ணா. சரி, அப்படி விற்கிற மாதிரி இருந்தால் நம்மகிட்ட சொல்லுங்கள், கம்பல்சரி கொடுக்கலாம்.
ஆ சரிங்க.
எல்லாம் கோழிக்கு போட்டால் அருமையாக இருக்காண்ணா.
ஆமாங்க.
ஆனால் உச்சி பூ வந்து இன்னும் ஜம்பம் வந்துருக்கு.
ஆ இருக்குங்க. இதில் உச்சி பூவும் வச்சுக்கிறேன்.
ஓகே ரைட். நம்மகிட்ட இருக்குது, நம்மகிட்ட இல்லாத இருக்குதுன்னு நினைக்கிறேன் அநேகமாக.
ஆமாம், எல்லாரும் வச்சுக்கிறேன்.
முன்ன வெள்ளை கொண்டாந்து வெள்ளை ரகன்னு வச்சுக்கிறீங்களா?
இருக்குங்க, வெள்ளை இருக்கு.
ஓகேங்கண்ணா. சரிண்ணா, சேவலை அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஆ வெளியில் அதிகமாக கொடுக்க மாட்டேங்க.
ஆனால் வெளியே கொடுக்க மாட்டேன்றீங்க, அதான் பெரிய பிரச்சனை. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
நம்ம என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
நான் 500 ரூவா சொல்லுவேங்க.
கிலோ 500 ரூபா சொல்லுது.
ஆ
விட 450 to 500ங்களா?
ஆமாம்.
நம்மகிட்ட என்ன சேவல் இருக்காண்ணா?
ஆ சார், ஒரு 10 சேவல் இருக்கும்.
என்ன 10 சேவல் வீட்டில் வச்சுக்கிறீங்க? 10 சேவல் வீட்டில் இருக்குது. நம்ம பேருங்க முருகன்.
முருகன், அந்தியூர் செம்பு சம்பளம்.
எந்த ஊருங்க? அந்தியூர் செம்பிள் சம்பளம். நம்மகிட்ட என்ன 10 சேவல் இருக்குது. சேவலெல்லாம் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
ஒரு 2500 டு 5000 வரைக்கும் இருக்குது.
2500லேருந்து நமக்கு 5000 வரைக்கும் இருக்குது. எவ்வளோ சேவல் வச்சுக்கிறீங்க நம்மளது?
ஒரு 10 சேவலுங்க.
10 உருப்படி இருக்குது. ஓகே ரைட். வந்தாலும் ரெடி கண்டிஷனில் இருக்குங்களா? வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கண்டிப்பாக.
நம்ம எப்படி வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா? சேவல் இருக்க நம்ம பார்க்கல ஒரு டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் பண்ணுவீங்க.
ஆ வாட்ஸ்அப். ஆ வாட்ஸ்அப்.
Okay right. வேணுங்கிற நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ
நான் பேர் முருகன், அந்தியூர் செம்பிள் சாம்பாளையம். செம்பிள் சாம்பாளையத்தில் எங்கண்ணா?
செம்பு சின்ன மாரியம்மன் கோயில் வீதி.
சின்ன மாரியம்மன் கோயில் வீதி, இப்போ அந்த சந்தைக்கு பக்கத்துலேயே.
ஆ கரெக்ட்.
ஓகே. இந்த சேவலோட விலையெல்லாம் வந்து ஒரு 2500 to 4000 வரைக்கும் இருக்குது. நம்மளை கான்டாக்ட் பண்ணலான்னு கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95ங்கண்ணா 97 23 78 47ண்ணா.
95 97 23 78 47. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஒரு ரெடியாக ஒரு 10 சேவல் இருக்குது.
அதே கறிக்கு விடைய சாவல் குஞ்சு வளர்ப்புக்கு
அதே வந்து நம்ம வந்து கோழிக்கு வேணும், இந்த அதாவது கறி கடைக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கலாம்.
வாங்க வாங்க.
இந்த கோயில் ஃபங்க்ஷன் வேணுனாலும் நம்மளுக்கு ஏதாவது சேவல் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். அது வேலை எனக்கு கிலோ ரேட்னா என்ன ரேட்டுன்னு சொல்லுவீங்க?
அதுவும் 450 டு 500, 550 விற்கணும்.
400 to 550.
திருவிழா டைமில், பண்டிகை டைமில் கொஞ்சம் சேர்த்து விற்கும்.
கொஞ்சம் சேர்த்து வைக்கும். மற்ற டைம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக விற்கணும்.
அதே கறி கடைக்கு வேணால் நம்ம நாட்டுக்கோழி ஒரிஜினல் எடுக்கலாம் நம்மகிட்ட.
ஆ, எடுக்கலாங்க, எடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம் இல்லைங்களா?
ஆ, வரலாம்.
சரிங்கண்ணா.
நேரம் வந்து எதுவுமே இல்லாத அப்படியே காட்டா காசு பண்ணிட்டு போய் பணத்தோட வந்தால் டெய்லி 1000 சம்பாரிச்சுக்கலாம். வேலை முடிஞ்சுதா?